ஹலோ, சொல்லு மாமா. சரி, வந்துன்னுக்கிறீங்களா இப்போ? வரீங்களா? ரொம்ப சந்தோஷம் மாமா. ஆ, சரி மாமா, வாங்க. ஆ, சரி. சரி மாமா. ஆ, சரி. ஆ, வைங்க. ஏன் மாமா? அவங்க உங்க அண்ணன் வந்தாலாம் திருவிழாக்கு வராங்களாம். இங்க நம்ம கிராமத்து திருவிழாலாம் பார்க்கறேன்னுக்குறாங்க. அதுக்கு வரேன்றாங்க.
வரட்டும்.
ஆ, இங்க வரேன்றாங்க. இதை பார்க்கணுமா, 2 நாள் லீவு கேட்டுக்கிறாங்களாம். இங்கே பார்த்த மாதிரி கீட்டோம். குழந்தைங்களுக்கெல்லாம் காது குத்தணுமா, குலதெய்வத்துல இங்கே செஞ்சுட்டு போயிடலாம், நாங்க வந்துன்னுக்குறோங்க அப்படின்ட்டு இப்போ ஃபோன் பண்றாங்க. பண்டிகை முடிச்சுட்டு காது குத்து அணி விழாலாம் வச்சுட்டு அங்க எல்லாம் செஞ்சுட்டு நாங்க போறோங்கம்மா, நாங்க வந்துன்னுக்குறோங்க அப்படின்னு சொல்றாங்க.
சரி, வரட்டும், வந்து செய்யட்டும்.
ஆ.
பொங்கல் கூப்பிட்டுக்கிறாங்க, நான் போய் வந்துடுறேன் அத்தை.
அம்மா கிட்ட போய் வரேன். சரி, போய் வருவேன். அங்கிருந்து போன் வந்துக்குது.
யாரு?
உங்க பெரியமாமனார் பண்ணிக்கிறாங்க போனு. திருவிழாக்கு இங்க வராங்களாம், கிராமத்துல எப்படி செய்யுதுன்னு அவங்களுக்கு பார்க்கறதுக்கு ஆசையாக்குதாம். அதுக்கு வராங்களாம். அது பார்த்து முடிச்சிட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் காது குத்துறதெல்லாம் வச்சுக்கிறாங்களாம். அது செஞ்சுட்டு போயிருங்க, வந்தது வந்துருங்க, செஞ்சுட்டு போயிருங்க. திரும்பி லீவு கொடுக்க மாட்டாங்க, வரங்க அப்படின்ட்டு சொல்றாங்க. அப்புறமா இன்னொன்னு ஒண்ணு, அவங்க நம்மளுக்கு நம்ம செஞ்சதுக்கெல்லாம் செய்முறை செஞ்சாங்கல்ல, அதுக்கு நம்ம செய்யணும் இல்லையா? ஆ, அதெல்லாம் நம்ம செஞ்சுட்டா தானே கொஞ்சம் அவங்களுக்கும் ஒரு இதா இருக்கும், நம்மளுக்கும் ஒரு செஞ்சு இதா இருக்கும். எல்லாம் தப்பா போயிடும் இல்லையா?
ஆமா.
அதுக்கெல்லாம் ரெடி பண்ணணும் இல்லையா?
ஆமா.
ஆ.
செலவாகுமே அத்தை அதுக்கு.
ஆ, செலவாகணுமே. அதுக்கு எதனா வாங்கி, பக்காங்க வாங்கி, இல்லை எங்கேயோ ஒன்று கடன் வாங்கி அதை வாங்கி வச்சுன்னு அதை செஞ்சாதான் மரியாதை, இல்லைனாக்கா இல்லையாம்மா?
அவங்க செஞ்சதை நம்ம செஞ்சிடணும்.
செஞ்சுதானே ஆகணும். ஆ, என்ன பண்றது?
அவங்க என்ன செஞ்சாங்களோ அதை நம்ம செய்யணும். என்ன துணி எடுத்தாங்களா?
ஆ, துணி எடுத்தாங்க, காதுக்கு கொடுத்தாங்க, தட்டு வரிசை வச்சாங்க, அதெல்லாம் நம்ம செய்யணும் இல்லையா? அதனால நம்ம செஞ்சிடலாம். அப்ப நீ போய் வந்துடுறியா? போய் வந்துட்டாக்கா இப்ப வரும்போது ஆள் இருக்கணும் இல்ல அங்க நீ?
போய் உடனே வந்துடுறேன் அத்தை நானு.
போய் உடனே வந்துடுறியா?
ஆ.
சரி, போய் சீக்கிரம் வந்துருமா. அதெல்லாம் எடுத்து வைக்கலாம்.
ஆ, போய் வந்துடுறேன்.
துணி நல்லா இருக்குது அம்மா, எங்க எடுத்தது?
அவங்க எடுத்து கொடுத்தது அத்தை.
1800 ரூபான்னு புடவை வந்து சொல்லிட்டு போறா, காமிச்சிட்டு ஊருக்கு அம்மா ஊருக்கு போய் வரேன்னு சொல்லிட்டு போறா. எனக்கு யாரு எடுத்து கொடுக்குறாங்க? நல்லா இருக்குது புடவை, பெருமைக்காரன் சொல்லிட்டு போறா. எனக்கு பாரு, இதே காலமெல்லாம் புலம்பலாகி போச்சு அம்மா. எனக்கு அம்மா கட்டின துணி கூட ஒழுங்கா இல்லை எனக்கு அம்மா. எடுத்து கொடுத்துருவோம், எனக்கு எடுத்து கொடுக்க கூடாதா? எவ்வளோ பெருமையா அம்மா வீட்டுக்கு போனா நான் எங்கே போறது? எனக்கு துணி நல்ல துணி இல்லையே சாமி. இதே எனக்கு இதாகி போச்சு. நான் என்ன பண்ணிட்டனாலும் ஆண்டவா.
அத்தை, ஏன் அப்படி உக்காந்துக்கிறீங்க?
ஆ? என்ன இல்லைம்மா, சும்மா உக்காந்து.
பெரிய மாமனார் வராருன்னு சொன்னீங்கல்ல, அதுக்கெல்லாம் ரெடி பண்ணணும்னு சொன்னீங்களே.
ஆ, நீ போய் வந்துட்டியா?
உக்காந்துக்கிறீங்க. ஆ, நான் வந்துட்டேன் அத்தை, வந்துட்டேன் அத்தை.
சரி, ஆ, சரி, எல்லாம் செய்யலாம்.
ஆ.
யாருக்கு சொல்றது என் புலம்புல, என்ன பண்றது?
எதுக்கு இப்படி புலம்பின்னுக்கிறீங்க?
என்ன இல்லை, என்ன புலம்பல் இல்லை.
இந்தாங்க.
என்ன அது?
ட்ரெஸ் உங்களுக்கும் மாமாக்கும்.
இது உங்க ஊர்ல ட்ரெஸ்ஸா இது?
ம், புடவை அத்தை, ஷைனிங் புடவை.
ஷைனிங் புடவை கூட கீட்டோம் இப்படியா?
ம்.
இது என்ன இது புடவை?
என்ன அத்தை தேடுறீங்க?
இது பேண்ட் ஷர்ட்டு. இது ஒரு புடவையா? எங்க உங்க அம்மா வீட்டுல ரோடு கடையில எங்கன்னா செகண்ட் ஹேண்ட் வித்துன்னு வாங்கின்னு வந்துட்டியா? மனசாட்சின்னு இருக்குதா?
ஏன் அத்தை அப்படி சொல்றீங்க?
இது இல்ல, உந்தும் பாரு, இந்த புடவையும் பாரு.
நல்லா தானே இருக்குது. நீங்க இந்த மாதிரி பட்டு புடவை கட்டுவீங்களா நீங்க?
பாரு.
இந்த வயசுல?
ஏன், நான் பொம்னாட்டி தானே, நான் பொம்னாட்டி தானே, கட்ட மாட்டேன். அது கூட சரி, பட்டு புடவை கூட இல்லைன்னா கீட்டோம்.
மொட மொடன்னு ஒரு மாதிரி இருக்கும். ஆ.
ஒரு சாதா புடவை கூட ஒரு நல்லா இருக்குது. இது கலர் எப்படி இருக்குது? இல்ல, நீ என்னதான் என்ன நினைச்சிருக்கிற நீ?
நல்லா தானே இருக்குது.
இது என்ன நினைச்சிருக்கிற? போ, எடுத்துன்னு போ, போ. பேண்ட் சட்டை மானம் உன் புடவை மானம் எடுத்துன்னு போ. என்னதான் அவ்வளோ கேவலமா, கண்ணு கேவலமா இங்க உக்காந்து நான் இருந்தா கூட இந்த மாதிரி துணி எடுத்து வந்து உன் மனசாட்சிக்கு இது பாரு, இது என்ன துணி? இது எப்படி இருக்குது? இது எப்படி இருக்குது? இது எங்கேயான உங்க அம்மா அங்க வச்சு தூக்கின்னு வந்துட்டியா, எடுத்துன்னு வந்துட்டியா?
இது கூட நல்லா தான் இருக்குது. இது கட்டினா சாஃப்டா அப்படியே உடம்பு மேல இருக்கிற மாதிரியே தெரியாது.
ஆ? இல்ல, இந்த உனக்கே நியாயமாக்குதா படுதான்னு பாரு.
அவ்வளவு ஸ்மூத்தா இருக்கும் இது. இந்த மாதிரி புடவையை தான் நீங்க கட்டினா உங்களுக்கு நல்லா இருக்கும்.
இது ஒரு கலரா? நீயே சொல்லு.
ஏன், இது என்ன, நல்லா தான் இருக்குது.
இது சொல்லு நீ, இது ஒரு கலரா?
வாட்டர் கலர் இது, டார்க்கா இருக்குது.
நீ அதுக்கு சும்மாவே வந்துட்டுக்கலாம். எனக்கு இந்த துணி எடுத்துன்னு வரவே தேவையில்லை. சும்மாவே வந்துருந்தா கூட நான் அது எடுத்துக்கவே பேசிக்கவே மாட்டேன். நான் என் பொழப்ப நான் பார்த்துந்துக்குவேன். கொண்டாந்து துணின்ட்டு கொண்டாந்து கையை வச்சு நீட்டுறியே, இந்த புடவைக்கு அந்த புடவைக்கு வித்தியாசம் தெரியலையா? இது எங்கேயோ அங்கே மூடையில போட்டதை எடுத்து கொண்டாந்து மடிச்சு கொண்டாந்து கவர்ல கொடுத்துட்டேன்.
அப்படியெல்லாம் நீங்களா கற்பனை பண்ணிக்காதீங்க அத்தை.
ஆ, அதுக்கு நீ கொடுக்காத, போய் எடுத்துன்னு போ.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. புதுசு பேக் பண்ணி அப்படியே கவர்ல கடையில வாங்கின்னு வரேன்.
பேக் பண்ணினா எங்க வித்துன்னு துணியை கூட எடுத்து மடிச்சு போட்டு எடுத்து வர தெரியாதா எனக்கு? இல்ல உனக்கு தெரியாதா? இது என்னத்துக்கு, அதுக்கு என்னத்துக்கு எடுத்துன்னு வந்த நீ? கம்முன்னு விட்டுறது.
நானா எடுத்துன்னு வந்தேன்னு சொன்னேன்? உங்க மக தான் எடுத்துன்னு வந்து கொடுத்தாங்க.
ஆ, ஏன் தெரியாதா உனக்கெல்லாம்? எது எடுத்து கொடுக்கணும் எது பண்ணணும்னு தெரியாதா? ஏன் எடுத்து பாரு, அதுக்கு இதுக்கு எடுத்து வித்தியாசம் பாரு.
இப்படி எல்லாம் பேசாதீங்க அத்தை.
ஆ,
எடுத்து குடுக்கலன்னாலும் குடுக்கலன்னு புலம்பின்னு உக்காந்துக்கிறது.
கொடுத்தா நல்லா கொடுத்தா நான் ஏன் மாட்டேன்னு சொல்றேன்? நல்லா கொடுத்தா இது என்ன, இது என்ன, இது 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 என்ன?
இதுக்கு என்ன குறை?
வச்சு பாரு, வச்சு பாரு, பாரு.